ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை டார் டார் விட்றா டாரு ஆ
பைக் எப்படி போகும் சார்மா பாய் சே பாய்.
ஆ, super super.
சரி சரி போட்டு போட்டு இருக்கட்டும் இருக்கட்டும் இங்கே இருக்கட்டும் நம்ம இப்போ வீட்டுக்கு போ ஸ்கூல் போவோம்ல அப்போ எடுத்துக்கலாம் என்ன ஸ்கூல் போவோம்ல.
ஒன்றும் இல்லை எடுத்துட்டு அடுத்து சீட் எடுத்து செகண்ட் சீட் எடுத்துட்டா
ஸ்கூல் எங்கே இருக்குது சாரோட ஸ்கூல் எங்கே இருக்குது பாட்டு வைக்கிட்டாமா?
ம்
ம் ரைம்ஸ் வச்சு வைட்டாமா? ம், என்னடா இவ்வளோ ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சுன்னு பார்த்தா இல்லை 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 அம்மா வைக்க நெல்லு அம்மா வைக்கிறேன் ஐயோ ப்ளீஸ்
மேலே கட் பண்ணா அப்படியே விட்ருவாங்க
மேலே கட் பண்ணு.
மேலே கட் பண்ணுங்க
இது மேலே ஃப்ரண்ட்ல மட்டும் கட் பண்ணுங்க
ம்
ரெண்டு இருக்குது இங்கே மட்டும் கட் பண்ணி விட்ருவாங்க
ஆ, சரி. கொஞ்சம் லைட்டாக மேலே கட் பண்ண முடியும் ஷேப்பு
ஃப்ரண்ட்ல ஷேப் ஷேப்.
இல்ல, அது ஃப்ரண்ட்ல கட் பண்ண முடியாது மொட்டை அடிச்சு வளர்ந்த முடி
ஆ. ஆ
முட்டை பண்ணிட்டு
ஓகேங்களா நீங்க லென்த் வளர்ந்தா மட்டும் தான் இப்படி படிடா மாதிரி வைக்க முடியும் இல்ல நீங்க ஷார்ட் பண்ணி தான் கட் பண்ணுவீங்கன்னா கட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே
இல்லை நான் அப்படி சொல்லல.
அப்படிலாம் இல்லை.
ஃப்ரண்ட்ல வந்து ஷேப்பாக இல்லை
இல்ல, அதுதான் இப்போ நீங்க கட் பண்ணா கூட அகைன் க்ரோ ஆகும்போது அப்படிதான் இருக்கும்ன்றேன் அது நீங்க
ஓ
ஏன்னா அவனுக்கு இப்படி விடும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்காதா?
ஓரளவுக்கு லென்த்தா வளர்த்துட்டீங்கன்னா இல்ல சார், ஃப்ரண்ட்ல விழாது சார் அது
நீங்க சரி இதை கட் பண்ணிட்டு சீவி காமிங்க
ரெண்டு கட்டாது முன்னாடி மட்டும் கட் பண்ணி விட்ருங்க
ஆ ஏன்னா வந்து இப்போ நீங்க கட் பண்ணீங்கன்னா அந்த வளர முடியும் மறுபடியும் அ- இதே ஷேப்ல தான் வந்து
ம் சரி இங்கே கட் பண்ணுங்க ம்
அதே ஷேப்
நிற்கும்
சரி சரி.
சரி
அதுக்கு நீங்க லென்த்தா வளர்த்துட்டீங்கன்னா வச்சு கொஞ்சம் இப்படி எண்ணெய் வச்சு இப்படி படியை வாரிக்கலாம் அதுக்கு சொல்றேன்
ம் ம் சரி ஓகே ஒன்றும் இல்லைம்மா இங்கே பாரு
சீப்பு தான் வச்சுக்கோங்க அங்க சீப்பு தான்
இது இல்லை சீப்பு
ஏய் சூப்பராக இருக்கான்டா
வச்சுக்கோங்க
அவ்வளோதான் முடிஞ்சுடா.
சார்ஜ் சாரு சூப்பராக
சீப்பு சீப்பு எது தண்ணி தண்ணி
ஐயோ தண்ணி தான் main
இருக்கான்டா
super super முடிச்சு ஆ சரி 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 வெரி குட்
அவங்க மெயின் விஷயம் தண்ணி தான்
சூப்பராக இருக்கான்டா சாரு
வெரி குட் சரிப்பா சரிப்பா. சரி தேவையில்ல தேவையில்ல ம் தேவையில்லையா
சாரு சூப்பராக இருக்கான்டா எட்டி எட்டி பார்த்து.
திரும்பி திரும்பி பார்க்குறேன்
ஏய் சூப்பராக இருக்குடா சூப்பராக இருக்குடா
கண்ணால அழக ஒரு ரசிக்கிறீங்க நீங்க எல்லாத்தையும் மானிட் பண்ணிரு
சூப்பராக இருக்கான்
இன்னும் நல்லா இந்த பார்த்தா கிளம்புங்க கிளம்புங்க
சரி வா நான் உனக்கு பாட்டு
அதோ பாரு அங்க
கிளம்புங்க கிளம்புங்க
வைக்கிறேன் அண்ணாத்த பாட்டு தான் நீ பெஸ்ட்.
பாரு.
ஒன்றும் இல்லை முடிச்சு. ஆ, சூப்பர்.
அண்ணாத்த பாட்டு எங்கடா அங்க வைக்கிற? தெரிய மாட்டேங்குது எது வைக்க? இருக்கா ராட்டவா சரி கையை எங்க கையை எங்க வச்சிருக்க ஆ.
சரி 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 சரி. ஐயோ, கண்ணு கூட வைக்க விட மாட்டேங்குது. போதும் அவ்வளோதான். அது உனக்கு மொபைலில் பார்க்குறேல்ல அதனால போட்டு விட்டுருக்காங்க. நீ பாட்டு பார்க்குறேல்ல?